ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற திருப்பெயரிலே உங்களை அனைவரையும் அன்பின் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான ஓய்வு நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்ட அருமையான வார்த்தை பரிசுத்தராயிருங்கள் என்பதாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பரிசுத்தர் என்று சொல்லப்படுவதற்கு நமக்கு சத்திய வசனமாக உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம் என்பதாக. உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ பரிசுத்த ஜனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்து இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தால் கூட உலகத்திலே நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் வாழ்வதற்கென்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒருவேளை நமக்கு தெரியும், தண்ணீருக்குள் கிடக்கிற அந்த தாமரை இலையிலே தண்ணீர் ஒட்டுவது இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கடலுக்குள் மீன் கிடக்கிறது, ஆண் மீன் முழுவதுமாக அது எவ்வளவு உப்பு இருந்தாலும் வீட்டிலே நாம் செய்கிற பொழுது சமையலுக்கு உப்பை போட்டுதான் அதிலே சமைக்க வேண்டும். அந்த மீனிலே உப்பு அங்கே என்பது ஏறி இருக்கிறது கிடையாது. அந்த உப்புக்குள்ளாக, உப்பு தண்ணீருக்குள்ளாக வாழ்ந்தாலும் அது தன்னை பரிசுத்தமாய் காத்துக் கொள்கிறது. அதே போன்று ஆண்டவர் நம்மையும் தம்முடைய சொந்த ஜனங்களாக தெரிந்தெடுத்து பரிசுத்தராய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதற்காக நாம் சிந்திக்க வேண்டிய காரியங்கள் என்ன என்று சொன்னால், முதலாவதாக உருவாக்கினவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிற காரியம் அதுதான், உருவாக்கினவர் பரிசுத்தர். அவர் சொல்லுகிற பொழுது ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு ஜனத்தை சொந்த ஜனமாக தெரிந்தெடுத்தேன் என்று சொல்லுகிறாரே. இன்னும் லேவியராகமத்தின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால், லேவியராகமம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்திலே அங்கே சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, லேவியராகமம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் அங்கே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலே, நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எப்படி பரிசுத்தர் என்று தன்னை அடையாளப்படுத்த முடியும்? நாம் ஒருவேளை இந்த உலகத்திலே பல்வேறு விதமான காரியங்களை மனதிலே கொண்டு இதுதான் பாவம், இதிலிருந்து வெளியே வந்தால் பரிசுத்தம் என்று சொல்லி நமக்கு நாமே ஒரு சில காரியங்களை திருமறையின் அடிப்படையிலும் சட்ட திட்டங்களின் அடிப்படையில் நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் கடவுள் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர் என்று சொல்லுகிறார். ஏன்னா அவர் எதிலே பரிசுத்தராய் இருக்க முடியும்? அவருடைய வாழ்க்கை, அவர் உருவமற்றவர், அவர் எந்த தீங்கும் செய்ய செய்யாதவர், அவர் எப்படி பரிசுத்தரா என்று சொல்லி தன்னை அடையாளப்படுத்துகிறார் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த வேத வசனம் நமக்கு நன்றாய் சொல்லுகிறது. பதினொன்று நாற்பத்தி ஐந்திலே பார்க்கிற பொழுது, நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஒரு வாக்குரைக்கின்றார், முன்னோர்களுக்கு வாக்குரைக்கின்றார். அந்த வாக்குப்படியாக நான் உங்களை என்ன செய்தேன், நான் விடுதலையாக்கி கொண்டு வந்தேன். அதுதான் அவருடைய பரிசுத்தம். உண்மையை சொல்லு சொல்லுவதிலே அவர் பரிசுத்தராய் விளங்கி இருக்கிறார். சொன்னதை செய்து காட்டுவதிலே உள்ள பரிசுத்தம் தான் கடவுளிடத்திலே காணப்பட்ட பரிசுத்தம். அதையே ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கற்றுத் தருகிறார். நாம் அவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் பரிசுத்தராயிருங்கள் என்று சொன்னால், நான் எதை சொன்னனோ சொன்னதை தான் செய்வேன். உங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவேன்னா நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதிலே நான் உண்மை உள்ள மனிதனாய் உண்மை உள்ளவராய் வாழ்வதினாலே நான் பரிசுத்தர் என்று கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோமானால் இன்று நாமும் அதையே செய்ய அழைக்கப்படுகிறோம். இன்னும் நீங்கள் பார்க்கிற பொழுது லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே பார்க்கிற பொழுது அங்கே அவரை சேவிப்பதிலே நீங்கள் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இருபதாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே சொல்லுகின்ற அந்த வேத வார்த்தையானது நாம் அவரை சேவிக்கும்படியாக என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி என்று சொல்லுகிறார். அவருடையவர்களாய் வாழணும்னு என்னது? அவரை மாத்திரம் பணிந்து கொள்ளணும். முந்தின வசனங்கள் நீங்க பாத்தீங்கன்னா அதுதான் அங்கே சொல்லப்படுகிறது. இருபத்தி மூன்றாம் வசனத்தெல்லாம் பார்க்கிற பொழுது, உங்களுக்கு முன்பதாக துரத்தி விடுகிற ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நடவாதிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரை மாத்திரம் பணிந்து கொள்ளுகிற பரிசுத்தம் என்று அவசியம். எந்த ஒரு சூழ்நிலையில் இயேசுவே எனக்கு போதும் என்று சொல்லி அவரையே வந்து பணிந்து கொள்ளுகிற பரிசுத்தத்தையே ஆண்டவர் இந்த நாளில் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். நான் என்னை அனுப்பின பிதாவை மாத்திரம் பணிந்து கொள்வது போன்று நீங்களும் இந்த ஆண்டவர் இயேசுவை முழுவதுமாக நம்பி எந்த சூழ்நிலை அவரையே பணிந்து கொள்ள வேண்டும் என்று அழைக்கின்றார். அதையே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இனி எண்ணாகமம் பதினைந்து நாற்பதிலே பார்க்கிறோம், என்னுடைய கற்பனைகள் எல்லாம் கை கொண்டு நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். அவருடைய கற்பனைகளை எல்லாம் நாம் ஒழுங்குகிறோமாக இந்த உலகத்திலே பின்பற்றி பரிசுத்தராய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதுவே கடவுளுடைய பரிசுத்தம். அவர் எழுதி கொடுத்த கற்பனைகள். அது மாத்திரமல்ல, அவரை மாத்திரம் சேவிக்கிற அனுபவம். அது மாத்திரமல்ல, அவர் எப்படி சொன்னதை செய்து முடித்தாரோ அதே போன்று நாம் இந்த உலக வாழ்க்கையிலே சொல்வதை சரியாக செய்து முடிக்கிற பரிசுத்தத்திலே நாம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதையே ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். உருவாக்கினவருடைய அந்த பரிசுத்தத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கிற பொழுது ஊழியத்திலே, ஊழியம் என்று சொல்கின்ற பொழுது ஒருவேளை நாம் ஆண்டவருக்காக செய்கிற ஊழியம் என்று மாத்திரம் எடுத்துக்கொள்ளாதபடி நாம் பார்க்கின்ற பணிகளிலே நாம் பரிசுத்தராய் இருக்க அழைக்கப்படுகிறோம். பார்க்கின்ற பணிகள் என்று சொல்லுகின்ற பொழுது யோவான் பதினேழாம் அதிகாரம் முழுவதுமாக ஊழியத்திற்கென்று ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை அழைத்து அனுப்பி அவர்களுக்காக செய்யப்படுகிற வேண்டுதல்கள், செயல்பாடுகள் எல்லாம் அங்கே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி சொல்லப்படுகிற அந்த இடத்திலே பதினேழாம் அதிகாரத்தில் இருந்து நாம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து பார்க்கிற பொழுது அவர் இந்த உலகத்தை குறித்து குறிப்பிடுகிறார். நான் இந்த உலகத்திற்குரியவர் அல்லாதது போல இந்த ஊழியத்திற்கென்று வந்தவர்களும் உலகத்தார் அல்ல, உலகத்திற்காக உழைக்கிறவர்கள் அல்ல.
மற்றவர்கள் பார்ப்பதற்காக உழைக்கிறவர்கள் அல்ல, மற்றவர்கள் இதை செய்ய தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறவர்கள் அல்ல. இவர்கள் நான் உம்முடையத்திலிருந்து வந்தது போன்று இவர்கள் என்னிடத்திலிருந்து புறப்பட்டு செல்லுகிறார்கள் என்று சொல்லி அவர் அங்கே குறிப்பிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அப்படி சொல்லி அவர் சொல்லுகிற காரியம் அங்கே பதினேழாம் வசனத்திலே, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த ஊழியத்திலே அவருடைய வார்த்தை உண்மை உள்ளதா இருக்கிறது. அவருடைய வசனத்தை சரியானபடி போதிக்கிறவர்களாக, அந்த வசனத்திலே சுயநலம் இல்லாதவர்களாக, அந்த வசனத்திலே தனக்கென்று ஏதாவது கிடைக்கும் என்கிற எண்ணம் இல்லாதவர்களாக, இந்த வசனம் ரட்சிப்புக்கு நேராக வழி நடத்துவதற்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம்தான் ஊழியம் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஊழியத்தில் அநேக காரியங்கள் சுய லாபத்துக்காக, சுய விருப்பத்திற்காக, தன்னுடைய சில நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதற்காக செய்கின்ற காரியங்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற ஊழியம் என்பது அவருடைய சத்தியம், அவருடைய வேதத்து வசனங்களே நமக்கு சத்தியமாக அல்லது நமக்காக ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய பரிசுத்தமாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதையே அவர் சொல்லுகிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை நீர் பரிசுத்தமாக்கும். பத்தொன்பதாம் வசனம் பாருங்கள், அவர்கள் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் ஆகும்படி என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். அதற்காக நான் என்னையே அவர்களுக்கு என்று அர்ப்பணிக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து தன்னை பரிசுத்தராக கொண்டு வந்ததோடு மாத்திரமல்ல, தன்னுடைய வசனம் தன்னுடைய ஜனங்களை பரிசுத்தமாக்கும் என்கின்ற போதனையை ஜனங்களுக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம் என்பது நாம் வீட்டிலும் நம்முடைய வெளியிலும் நம்முடைய பணியிடங்களிலும் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மூன்றாவதாக, நம்முடைய உடலிலே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் பார்க்கின்ற பொழுது எபேசியருக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினாலே நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். இது ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை குறித்து ஆண்டவர் குறிப்பிடுகிறார். என்ன, எபேசு திருச்சபையிலே எபேசியர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக அல்லது அங்கிருந்த ஒரு வழிபாட்டு முறை என்பது அங்கே இருக்கிற சிலைக்கு முன்பதாக அவர்கள் எல்லாரும் சென்று அவர்கள் அதை பணிந்து கொள்ள வேண்டும். பணிந்து கொள்ளுகிற பொழுது என்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்வார்களானால், அங்குள்ள சூழ்நிலைகளிலே அங்கே அவர்களுக்கு என்று மது வைக்கப்பட்டிருக்கும். அதையெல்லாம் அவர்கள் அறிந்து கொண்டு எபேசுவிலே சென்று அவர்கள் அதற்கு முன்பதாக எபேசு தேவியை அவர்கள் ஆடி பாடி கொண்டாடுவார்கள். மதுவை உ-, உ-, உட்கொண்டு கொண்டு அவர்கள் செல்லுகின்ற அந்த காரியம் தன்னிலை மறந்து தங்களுடைய சுய நினைவுகளை மறந்து அங்கே தேவ சமூகத்திலே அங்கே க-, சென்று அவர்கள் ஆடுகிற ஆட்-, ஆட்ட முறை அங்கே காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது எபேசு திருச்சபையிலே இவர்கள் ப-, இவர்களை பார்த்தவர் சொல்லுகின்ற காரியம் என்ன என்று சொன்னால், அந்த நிலை வழிபாட்டிலே காணப்படுகிற நீங்கள் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடி நீங்கள் மதுபான வெறி கொள்ளாதீர்கள், உங்கள் உடலை நீங்கள் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், சுய நினைவுகளோடு வாழ கற்று கற்றுக்கொள்ளுங்கள் என்பதையே அவர் குறிப்பிடுகிறார். அந்த சுய நினைவுகளோடு வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு அருமையான பாடல் ஆராதனையை தந்திருக்கிறார். ஏ, ச-, க-, சங்கீதம் இருக்கிறது, க-, பாமாலைகள் இருக்கிறது, கீர்த்தனைகள் இருக்கிறது. இப்படி எல்லாவற்றிலும் உள்ள பாடுகளை பாடல்களை அவர் சொல்லுகிறார். பத்தொன்பதாம் வசனம், சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும், அதாவது சுய நினைவோடு தெளிந்த புத்தியோடு சரியான வார்த்தைகளோடு நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். இன்று ஒருவேளை இந்த ஆராதனை முறைகள் கூட அநேக இடங்களிலே மாறி இருக்கிறது, அநேக சூழ்நிலைகளிலே மாறி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், ஒருவேளை ஆராதனை என்று எதுவுமே புரியாத வார்த்தைகளை வைத்துக் கொண்டு புதிய புரியாத காரியங்களை பேசிக் கொண்டிருப்பது ஆராதனையின் அழகல்ல. ஆண்டவரிடத்திலே நாங்கள் பரிசுத்தராய் இருக்கிறோம் என்று சொல்வோமானால் நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் சுய நினைவுடையவர்களாய் ஆண்டவரை ஆராதிப்பதை ஆண்டவர் விரும்புகிறார். அதுவே நம்முடைய உடலின் பரிசுத்தம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய உடலிலே நாம் செய்து கொள்ளுகிற தீமையான காரியங்கள், அடிமைத்தனங்கள், போதை வஸ்துகள் எல்லாவற்றையும் நாம் விட்டு ஆண்டவருக்கென்று பரிசுத்தமாய் நம்முடைய உடலை பாதுகாப்போம். ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நமக்கு கொடுத்திருக்கிற உடலோடு தேவ சமூகத்திலே வருகிற பொழுது நாம் மற்றவர்களைப் போல இல்லாதபடி நாம் தேவ சமூகத்திலே இந்த ஆவியினாலே வாழ அழைக்கப்படுகிறோம். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான வெறி கொண்டு வளாதபடி ஆண்டவரை நாம் நிதானமாக ஆவியிலே உணர்ந்து தெளிந்த புத்தியோடு ஆராதிப்பதையே பரிசுத்தம் என்று ஆண்டவர் கற்றுத் தருகிறார். இந்த பரிசுத்தத்தை நாம் பெற்றுக் கொள்ளுவோம். இந்த நாளிலும் உருவாக்கினவருடைய பரிசுத்தத்தை நாம் பெற்றுக் கொள்ளுவோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஊழியத்திலே நாம் பார்க்கின்ற பணியிடங்களிலே பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நம்முடைய உடலிலே நாம் பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன்.